நேற்று நைட்டு நான் பார்க்கும்போது அவள் ரூம்லேயே இல்லை. என்ன சொல்கிற? கேட்டால் பாத்ரூம் போனேன்னு என்கிட்டே போய் சொல்கிறா. அவள் பெட்டில் இல்லைன்னு தெரிஞ்சு நான் எல்லா இடத்துலையும் செக் பண்ணிட்டேன், எங்கேயுமே இல்லை. அவள் எங்கே போயிருப்பா? நம்ம எதுக்கும் வார்டன்ட்ட சொல்லிடலாமா? வேண்டாம் வேண்டாம், நம்மளுக்கும் சேர்ந்து தான் திட்டு விழுகும். பார்க்கலாம், வெயிட் பண்ணு. ஏய் எந்திரி, உன்கிட்ட தான், சீக்கிரம் எந்திரி. என்னாச்சுடி? நான் சொன்னேன்ல உன்கிட்ட, பார் அவள் ரூமில் இல்லை. எங்கே போயிருப்பா இந்நேரத்தில்? வா போய் பார்க்கலாம். நீ என்ன லூசா? வெளியே தான் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே 7 மணிக்கு மேலே. அப்புறம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அவள் எங்கே போகிறான்ட்டு? அவள் எங்கே போகிறான்னு தெரிஞ்சுக்க போய் நம்ம ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம்னா இதெல்லாம் தேவையில்லாத வேலை நம்மளுக்கு. நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது அவளுக்கு. 7 மணிக்கு மேலே வெளியே போகக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குது, அதை மீறி இவ போனால் நம்ம என்ன பண்ண முடியும்? நீ சொன்ன மாதிரி நம்ம வார்டன்ட்டே சொல்லிடலாம், அதுதான் நல்லது. இந்த டைமில் போயிட்டு அவள் எப்போ வரான்னு நீ நோட் பண்ணியா? இல்லையே. சரி விடு, வார்டன்ட்ட சொல்லிடலாம், அவர் பார்த்துக்குவாரு. சார், புதுசாக ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணுச்சுல்ல? ஆமாம், என்னாச்சுமா? சார், நைட் ஆனால் அந்த பொண்ணு ரூம்லேயே இருக்கிறது இல்லைங்க சார். என்னம்மா சொல்கிற? ஆமாம் சார், அவள் போகிறதும் தெரியல வர்றதும் தெரியல. ஆனால் காலையில் பார்த்தா படுத்துருக்குறா. ஒவ்வொரு டைம் நைட் எந்திரிச்சு பார்த்தா அவளை காணோம். எப்போ இருந்து இது நடந்துட்டு இருக்கு? ஏன் நீங்கள் ஃபர்ஸ்டே சொல்லலை? கரெக்டாக தெரிஞ்சுட்டு சொல்லலாம் தாங்க சார் இப்போ சொன்னோம். நீங்கள் வெளியே போனீங்களா 7 மணிக்கு மேலே? இல்லைங்க சார், நாங்கள் போகலை. சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க, அந்த பொண்ணை வர சொல்லுங்க. நைட் ஆனால் இந்த பொண்ணு எங்கே போயிட்டு வருது? ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணும் போது ஒரே ஒரு கண்டிஷன் தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், அதை நீ ஃபாலோ பண்ணியாமா? சார், நீங்கள் அப்படி சொல்லும் போது போய் பார்க்கணுன்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுங்க சார், அதனால தான் போனேன். ஜாயின் பண்ண புதுசில் ஒரே ஒரு நாள் தாங்க சார் வெளியே போனேன். ஏம்மா, நீ தினம் நைட் ஆனால் ரூமில் காணாம போயிடுற, வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நீ என்னன்னா ஒரே ஒரு நாள் தான் வெளியே போனேன்னு சொல்கிற? சார், நான் தினம்லாம் போகலைங்க சார், ஒரே ஒரு நாள் தாங்க சார் வெளியே போனேன். சரிம்மா, நீ கிளம்பு, இன்னொரு டைம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. சரிங்க சார். ஏம்மா, அந்த பொண்ணு ஒரு நாள் தான் வெளியே போனேன்னு சொல்லுது, நீங்கள் நைட் ஆனால் இருக்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க ரூமில்? சார், உண்மையாக தாங்க சார் சொல்கிறோம், நைட் ஆனால் அந்த பொண்ணு ரூமில் இருக்கிறது இல்லை சார். நீங்கள் கூட வந்து செக் பண்ணி பாருங்க. சரிம்மா, இன்னைக்கு நான் வீட்டுக்கு போகல, ஆஃபீஸ்லேயே இருக்கேன். அந்த பொண்ணு எங்கே போகுதுன்னு பார்க்கலாம். Okay sir.